அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சித்திரை 1 தமிழ் வருடத்தின் முதல் நாள். சித்திரை 1 நான் சொல்லும் இந்த செலவு கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டும். ஏன் கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னால், சித்திரை முதல் நாள் இந்த செலவை நீங்கள் செய்தால் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், நன்மைகள் வந்து சேரும், பண ஈர்ப்பு அதிகரிக்கும். அதற்காகத்தான் சித்திரை முதல் நாள் இந்த செலவை கட்டாயம் செய்யுங்கள் என்ற ஒரு வார்த்தையை பதிவிட்டுள்ளேன். என்ன செலவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல், வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வேலினுடைய பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிட்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. உங்கள் குடும்பத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் துயரமாக இருந்தாலும் வேலின் அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா, வேலின் சங்கல்பம் உங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னா, அது அத்துணையும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். எனவே வருகின்ற அட்சய திருதியை 30/4/2025 முதல் நாம் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை தொடங்க போகின்றோம். 11 நாட்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாக 21 அதிரகசிய வேலின் சூட்சம வழிபாட்டு முறைகளை சொல்லித்தரப் போகின்றேன். வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேரின் குடும்பத்திற்காக வேலுக்கு மிக சிறப்பாக அவர்கள் குடும்பம் சார்பாக பிரார்த்தனை செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். சித்திரை 1, சித்திரை முதல் நாள் நான் 5 செலவுகளை சொல்றேன். இந்த 5இல் ஏதேனும் ஒரு செலவு கட்டாயம் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். உங்க வீட்டுக்கு மஞ்சள் வாங்கி கொடுங்க, அது எந்த மஞ்சளா இருந்தாலும் பரவாயில்ல. இரண்டாவதாக குங்குமம், உங்க வீட்டுக்கு பயன்படுத்த குங்குமம் வாங்கி கொடுங்க. மூன்றாவதாக அரிசி வாங்கி கொடுங்க. நான்காவதாக வீட்டுக்கு தேவையான எண்ணெய், அது சமையல் எண்ணெயா இருக்கலாம், தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயா இருக்கலாம், எண்ணெய் வாங்குங்க சித்திரை முதல் நாள். ஐந்தாவது அன்னதானம் பண்ணுங்க. ஒவ்வொரு மாசம் நான் சொல்ற முக்கியமான ஒரு விஷயம், முதல் நாள், மாசத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள், உங்களது பிறந்த நாள், உங்களது திருமண நாள், இப்படி முக்கியமான நாள்ல அன்னதானம் செய்யுங்க. உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். மொத்தம் 5 செலவு சொல்லியிருக்கேன். மஞ்சள், குங்குமம், அரிசி, எண்ணெய், அன்னதானம். இந்த 5இல் ஏதேனும் ஒன்றை சித்திரை முதல் நாள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு அற்புதமான நல்ல பலன்கள் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். அன்பு சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் விசுவாவசு வருட நல்வாழ்த்துக்களையும் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சித்திரை முதல் நாள் மிக சிறப்பாக 1000 பேருக்கு மேல் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறு தொகை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.